கயிலையிலே ஒரு பெருஞ்சோதி பெருத்த ஒளியுடன் தோன்றியது. எல்லோரும் அஞ்சி நடுங்கிய போது சிவபெருமான் சொல்லுவார், கருமாரி தேவி சிவனாகி ஐந்தொழில் புரிகின்ற காட்சியின் மாட்சி இது என்று சொல்லுவார். அந்த விவரத்தை விவரிக்கின்ற பாடலை பார்ப்போம் வாரீர். கயிலை பெருமலை காட்சி அதை கண்டு களிப்பதே மாட்சி, அயிலை கரமேந்தும் கந்தன் அண்ணன் ஆனை முகத்தனும் போற்றும், ஒரு நாள் வைகறை போதில் அனைவரும் உரத்து அரகரவென்றேத்த திருமிக்க பேரொளி சோதி தோன்றி திடுமென மறைந்தது அப்போதே. கல்லென்ற ஓசையை கேட்டு அமரர் காரணம் என்னென கேட்டார். அல்நீர மாரியாய் வருவாள் தேவி ஐந்தொழில் நீற்றினால் புரிவாள், கலியுகம் காண்கின்ற மாட்சி கருத்தில் கண்டு களிக்கும் மத்தாட்சி, கலிகோர கொடுமையை நீக்க தேவி கருமாரி என வருவாளே. நண்பர்களே, கலியின் கொடுமையை நீங்குவதற்கு நாம் கருமாரி தேவியை பணிந்து வெற்றி பெறுவோமாக. ஜெய ஜெய சக்தி கருமாரி, சிவ சிவ சக்தி கருமாரி. நன்றி, வணக்கம்.